அணங்கே அணங்குகள் என் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை பார்த்தியிலேனெங்கில் பஞ்சகரோடு இணங்கேன் எனதுணென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் ஒன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரளியே கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமே நீதரும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு விடில் எங்கனே மறப்பேன் நின் பிறகினையே விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலும் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமயோர் எவரும் தியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே உடையாளை ஒல்கிசம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு எண்ணெய் இனிப்படையாளை பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் கும முலையும் முத்துமா தேட மறை தேட தேடமானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை மேல் விடும் போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதனின் திருமூர்த்தி எந்த விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதா விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியாவிரதத்தை விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே பரமென்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்தம் புறம் அன்று எரியே பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செத்த கையான் இடப்பாகம் சிறந்தவளே சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரு நின் துணை வரும் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே பகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மில்